தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நெஞ்சில் சுரக்கும் நன்றி ஸ்வரங்கள் நானிலமெங்கும் நான் பாட, நந்தவனத்தில் உண்டு களிக்கும் வண்டுகள் பாடும் பண் போல, விண்ணில் முளைத்திடும் மின்மினியாய் நெஞ்சில் முளைத்திடும் நல்விதைகள், மின்னில் தெரித்திடும் மின்னல்களாய் கண்ணில் தெரிந்திடும் நம்பிக்கைகள், நன்மையை கண்டேன் நல்லெண்ணம் கொண்டேன் நானிலமெங்கும் உன் புகழ் சொல்வேன். நெஞ்சில் சுரக்கும் நன்றி ஸ்வரங்கள் நானிலமெங்கும் நான் பாட, நந்தவனத்தில் உண்டு கழிக்கும் வண்டுகள் பாடும் பண் போல. எல்லையில்லா உலகினிலே உறவெனவே தந்தாய், எத்தனையோ மனிதர்களை உறவெனவே தந்தாய். எல்லையில்லா உலகினிலே எனக்கு உயிர் தந்தாய், எத்தனையோ மனிதர்களை உறவெனவே தந்தாய். ஈரமுள்ள உறவுகளை யார் தந்தது? இறையரசின் நினைவுகளும் யார் தந்தது? புது யுகத்தின் கனவுகள் புன்னகைக்கும் உறவுகள் எல்லாமே நீ தந்தது, எல்லாமே நீ தந்தது. நெஞ்சில் சுரக்கும் நன்றி ஸ்வரங்கள் நானிலமெங்கும் நான் பாட, நந்தவனத்தில் உண்டு களிக்கும் வண்டுகள் பாடும் பண் போல. ஆமன்பான இயேசுவே, மாதத்தின் இரண்டாம் நாளாகிய இன்று எங்களை நீர் காலை கண் விழித்தது முதல் இந்த நிமிடமும் வரை கரம் பிடித்து வழிநடத்து. குறிப்பாக கல்வியாண்டின் முதல் நாளிலே செய்த எல்லா அற்புத அதிசய செயல்களுக்கும் நன்றி கூறி எங்களையே உங்கள் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அகிலமும் படைத்தவரே, எங்களை வழிநடத்துபவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றி புகழ்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையின் ஒளியாயிருந்து எங்களை வழிநடத்தியவரே, எங்களுக்கு வாழ் வாழ்க்கையின் வழியும் உண்மையுமாய் இருந்து எங்களுக்கு உயிரூட்டம் கொடுத்தவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். கடல் மீது நடந்தவரே, காற்றையும் புயலையும் அடக்கியவரே, எங்கள் வாழ்வில் எங்கள் வாழ்வில் வந்த துன்ப துயரங்கள் அனைத்தையும் களைந்தெறிந்து எங்களை விசுவாச பாதையில் வழிநடத்தவரே வழிநடத்தியவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள். நோய்களை நீக்கி பேய்களை ஓட்டி கிடைத்த இன்ப துன்ப அனுபவங்களை எதிர்நோக்கி வாழ்வதற்குரிய வரத்தை தந்து காத்தவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள். செய்த நன்மைகள், செய்ய போகின்ற நன்மைகளுக்கு நன்றி கூறி இந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்திடவும், நல்லதொரு உறக்கத்தை எங்களுக்கு தந்து மீண்டுமாக புத்துயிர் பெற்று புது நாளை துவங்கும் ஆசிரையும் உமது காவல் தூதர்கள் எங்களை பாதுகாத்திடவும், இரத்த கோட்டைக்குள் எங்களை வைத்து எங்களை அரவணைத்தும் இரக்கத்தால் எங்களை காத்தருள வேண்டி உம்மிடம் நாங்கள் இறைஞ்சுகின்றோம். தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய. இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, நேரம் வந்துவிட்டது. உன் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் அதிகாரம் அளித்துள்ளீர். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலைவாழ்வு. நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் அறிவதே நிலைவாழ்வு. உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீரே என்னை மாட்சிமைப்படுத்தியுள்ளீர். இப்போது உன் திருமுன் அதே மாட்சி எனக்கு தந்தருளும். நீர் இவ்வுலகிலிருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாயிருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர். அவர்களுக்கு உம் வார்த்தையை கடைப்பிடித்தார்கள். நீர் எனக்கு தந்தவை அனைத்தும் உம்மிடமிருந்தே வந்தவை என்பது இப்போது அவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடம் சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையில் அறிந்து கொண்டார்கள். நீரே என்னை அனுப்பினீர் என்பதையும் நம்பினார்கள். அவர்களுக்கு நான் அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், உலகிற்காக அல்ல, மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன். அவர்கள் உமக்கு உரியவர்கள். என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையும் என்னை உம்முடையதும் என்னுடையதே. அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெற்றிருக்கிறேன். இனி நான் உலகில் இருக்கப் போவதில்லை, அவர்கள் உலகில் இருப்பார்கள். நான் உம்மிடம் வருகிறேன். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறைவா, இந்த இரவிலே நீர் எங்களை பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தி உமது அன்பின் நிழலிலே எங்களை காத்தருள வேண்டி உம்மிடம் நாங்கள் இந்த ஜெபத்தின் வழியாக உமது பாதுகாப்பை நாங்கள் வேண்டுகின்றோம். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர்தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உன் பக்கம் ஆயிரம் பேர் வீழ்ந்தாலும் உன் வலப்புறம் பதினாறாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லாருக்கு கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர்.
ஆண்டவரை உம் புகலிடமாய் கொண்டீர், உன்னதரை உம் உறைவிடமாக்கி கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளம் சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்து செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீடிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உன் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். இயேசுவே, உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கின்ற ஆன்மாக்கள் யாரும் நினையாத ஆன்மாக்களுக்கு நீர் நித்திய இளைப்பாற்றை தந்திட நாங்கள் வேண்டுகின்றோம். நாங்கள் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணமடைய புனித சூசையப்பரே இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக.
இந்த இரவில் இயற்கை சீற்றமோ பாதிப்போ ஆபத்தோ ஏற்படுத்தாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரிடமும், நோய் நொடிகள் ஏற்படாமல் எங்களை காக்க புனித செபஸ்தியாரிடமும், விஷ ஜந்துகள் தீய சக்திகள் எங்களை அண்டாது காத்திட புனித வனத்தந்தோனியாரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீ. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீரருள பெற்றவர். புனித மரியாயே இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா. அஜிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென்.